ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் சற்று முன்னர் ஓய்வூதியர்களுக்கு வெளியான ஒரு மகிழ்ச்சியான செய்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீண்ட நாட்களாகவே ஓய்வூதியர்களுக்கு இருந்து வந்த ஒரு கவலை இனிமேல் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்டேட் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை, இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் நீண்ட காலமாகவே ஆவலோடு எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான அறிவிப்பானது தற்சமயம் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ ஒரு முக்கியமான வசதியை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த வசதியின் மூலமாக அவர்கள் நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளையிலிருந்தும் தங்களுடைய ஓய்வூதியத்தை பெற முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதாவது புதிய மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறைன்னு சொல்லக்கூடிய சிபிபிஎஸ், அதாவது சென்ட்ரலைஸ்டு பென்ஷன் பேமெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முறையானது நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ இதுவும் குறிப்பாக இந்த கடந்த டிசம்பரில் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான ஓய்வூதியர்களுக்கான அந்த ஓய்வூதியமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடிக்கும் அதிகமான ஓய்வூதிய ஓய்வூதிய தொகையானது விநியோகிக்கப்பட்டிருக்கிறதா இபிஎஃப்ஓ அமைப்பானது தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இபிஎஃப்ஓனுடைய இந்த சிபிபிஎஸ் முறையானது, அதாவது ஒருங்கிணைந்த இந்த அதாவது பென்ஷன் பேமெண்ட் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஸ்ரீநகர் இந்த மாதிரியான ஒரு சில பிராந்திய அலுவலகங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடி ரூபாய் அளவிற்கான நாற்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு ஒரு டெஸ்டிங் பேசிஸில் பண்ணியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து, அதாவது இது வந்து அக்டோபர் மாதம் இந்த வெற்றிகரமாக நடத்தி முடித்தாங்க. அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதத்தில் அடுத்த ஒரு இருபத்தி நாலு பிராந்திய அலுவலகங்களில் கிட்டத்தட்ட இரநூத்தி பதிமூணு கோடி அளவிற்கான இந்த ஓய்வூதிய தொகையானது இந்த சிபிபிஎஸ் முறையில் வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி மூணு லட்சத்திற்கும் அதிகமான ஓய்வூதியர்களுக்கு நவம்பர் மாதம் விநியோகம் பண்ணியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து தற்போது டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு இந்த சிபிபிஎஸ் முறையானது அமலுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த முறை அமலுக்கு வந்ததுக்கப்புறமா, அதாவது இந்த பிபிஓ ஆணை, பென்ஷன் பேமெண்ட் ஆணையை மாற்றாமல் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எந்த கிளையிலும் ஓய்வூதியத்தை திரும்ப பெறறதுக்கான வாய்ப்பை இந்த இபிஎஃப் அமைப்பானது ஓய்வூதியர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதிலும் குறிப்பாக ஓய்வு பெற்ற பிறகு தங்களுடைய சொந்த கிராமங்களுக்கு அல்லது சொந்த ஊருக்கு செல்லு செட்டில் ஆகக்கூடிய அந்த பெரும்பாலான ஓய்வூதியர்களுக்கு இந்த சிபிபிஎஸ் முறையானது ரொம்பவே வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இபிஎஃப் அமைப்பிலும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமாக ஓய்வூதியர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை க மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.